கந்தனுக்கு ஆறுமுகம், கலைஞருக்கு 100 முகம் என்பார்கள். ஆன்று தமிழ் கூறுமுகம், ஆய்ந்ததும் தேர்முகம், ஆறறிவு ஊறுமுகம், ஆளறி போல நீர்முகம், அன்பு மலை தூறுமுகம், அறியாதார்க்கு வேறுமுகம், அடையராய்ச்சி முகம், அடுத்த நொடியே மாறுமுகம், இப்படி இப்படி எங்கள் தலைவர் கலைஞருக்கு 100 முகம் உண்டு. அந்த 100 முகம் இல்லை என்றால் தமிழனுக்கு வாழ்வில் ஏது ஏறுமுகம் என்று சொல்லுகின்ற அளவுக்கு தமிழகத்தில் சரியான பாதைக்கு தமிழனுக்கு பெருமையை தேடி தந்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அந்த தலைவர் கலைஞர் அவர்கள் விட்டு சென்ற எத்தனையோ சாதனைகள் இருக்கின்றன. தேர்தல் நேரம் என்பதனால் தமிழகம் முழுவதும் உள்ள மாவட்ட கழக நிர்வாகிகளை அழைக்காமல் சிலுவை போதும் இயேசுவை காட்ட என்று சொல்வதைப் போல எங்கள் மாநில நிர்வாகிகள் போதும் எங்கள் மாவட்ட கூட்டத்தை காட்டுவதற்கு என்பதைப் போல இங்கே பல பகுதியிலிருந்து வந்திருக்கிறார்கள். தமிழகம் முழுவதும் நிர்வாகிகள் வந்திருக்கிறார்கள். புள்ளி இல்லாத வெள்ளி நிலவாய் பூமி பந்தின் நிகழ்கால அதிசயமாய் இருக்கின்ற கழகத் தலைவர்களுடைய நூற்றாண்டு விழாவை மிகவும் சிறப்பாக தமிழகம் முழுவதும் இருக்கின்ற வர்த்தக அணி நிர்வாகிகள் கொண்டாடினார்கள். அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஜூன் முடிய மீண்டும் கலைஞர் நிகழ்ச்சிகளை விடுபட்டு போன தூத்துக்குடி, வேலூர், மதுரை 3 நிகழ்ச்சியிலும் நடத்துவது என்றும் நடத்திய திருச்சிக்கும் கோயம்புத்தூருக்கும் மனமார்ந்த நன்றியை சொல்கிறோம். தலைவருடைய பிறந்தநாள் என்று தங்க மோதிரம் போடுவது, நலத்திட்ட உதவிகள் செய்வது ஜூன் 3 என்று இல்லாமல் இந்த மாதம் முழுவதும் வர்த்தக அணி சார்பாக ஒரே கல்லில் 2 மாங்காய் என்பதை போல இந்தியா கூட்டணியுடைய வெற்றியையும் கலைஞருடைய பிறந்தநாள் விழாவையும் நூற்றாண்டு நிறைவு விழாவையும் சிறப்பாக நடத்துவது என்று முடிவு செய்திருக்கிறோம். தலைமை அனுமதி கிடைத்தால் இந்திய அளவில் தலைவர்களை அழைத்து வந்து நிகழ்ச்சி நடத்துவதற்கு வர்த்தக அணி தன்னை தயார் செய்திருக்கிறோம். மற்றபடி வியாபாரிகளை பொறுத்தவரை வியாபாரிகள் வாழ்வில் மிகச்சிறந்த நாள் என்பது கலைஞரால் கொண்டு வரப்பட்ட வணிகர் நல வாரியம் போன்ற நிகழ்ச்சிகள் தான் சிறந்த நாள். மகிழ்ச்சி என்பது கலைஞர் வரிகளை தளர்த்தியதும் ஒருமுறையாக்கியதும் தடைகளை நீக்கியதுதான் மிகப்பெரிய வெற்றியாக எங்களுக்கு அமைந்தது. ஆனால் சமீப காலத்தில் GST என்ற முறையிலே எங்களை கொடுமைப்படுத்தி எங்களை பல கடைகளை மூடுவதற்கும் தொழில் நிறுவனங்களை டிமானிசேஷனுக்கு அப்புறம் தொடர்ச்சியாக கொரோனா என்று இருந்த வியாபாரிகளுக்கு சலுகை கொடுக்காமல் எங்களை போட்டு வதக்குகிறார்கள். வெள்ளத்தில் ஒன்றிய அரசு வந்து வதக்குகிறது. வெள்ளத்திலே பாதிக்கப்பட்டால் மீனவர்களுக்கு விவசாயிகளுக்கு நஷ்டஈடு கொடுப்பதை போல வியாபாரிகளுக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைக்க மறுக்கிறார்கள். மொத்தத்தில் 80% வருமானத்தை இந்த இந்தியாவுக்கு தருவது வியாபாரிகள் தான். ஆனால் இந்த வியாபாரிகள் பெரிய விபத்திலே மாட்டிக்கும் போது அவர்களுக்கு உதவி செய்யவில்லை. அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று ஒன்றிய அரசை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டுமல்ல, GST என்ற முறையிலே குழப்பமாக அவசர அவசரமாக கொண்டு வந்தார்கள். அவர்கள் செய்வதெல்லாம் குழப்பம்தான், பேசுவதெல்லாம் பொய்தான் என்றால் கூட மனிதனுக்கு தலையிலே முடி, கரடிக்கு உடம்பெல்லாம் முடி என்பதை போல மற்ற அரசாங்கத்துக்கு ஏதோ ஒரு இடத்திலே தவறு நடக்கலாம். ஆனால் ஒன்றிய அரசு மோடி அரசிலே எப்போது பார்த்தாலும் தவறுகளும் பொய்களும் அதிகமாக இருக்கிறது. அந்த வகையிலே GSTயிலே குழப்பம் வந்திருக்கிறது. அதை வருகின்ற ஆட்சியாவது இந்தியா கூட்டணி தான் வெல்லும் என்று நம்புகிறோம். அவர்கள் திருத்தம் செய்ய வேண்டும். அப்படி திருத்தம் செய்கின்ற போது வணிக நலத்தில் உள்ள முக்கியமான நிர்வாகிகளை அழைத்து அவர்களுக்கும் அதிலே பங்கு கொடுத்து அவருடைய ஆலோசனை கேட்டு போட வேண்டும். வரி விதிப்பிலே பார்த்தீர்கள் என்றால் டோல் முறையிலே இந்த டோல்கேட்டே வேண்டாம் என்று நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஏன் என்று சொன்னால் காலம் முடிந்த டோல்களை நாங்கள் அகற்றுவேன் என்று நிதின் கட்காரி அவர்கள் சொன்னார்கள். ஆனால் அவர்கள் சொன்னபடி செய்தார்கள் என்றால் செய்யவே இல்லை. நாங்கள் அனைத்து டோலையுமே எடுக்க சொல்லிக் கொண்டிருக்கிறோம். குறைந்தபட்சம் இந்த அறிவிக்கப்பட்ட அரசாங்கத்தால் ஒப்புக்கொள்ளப்பட்ட அந்த டோல்களையாவது எடுக்க வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். அதே போல் 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை லைசன்ஸ் பெற்றால் போதும் என்று திருத்தம் தருவதாக சொன்னார்கள், செய்யவில்லை, செய்ய வேண்டும். மாநில அரசை பொறுத்தவரைக்கும் பேரூராட்சி நகராட்சியிலே ஆண்டாண்டுக்கு லைசன்ஸ் என்பதை மாற்றி 3 ஆண்டுக்கு ஒரு முறை தருவதாக அமைச்சர்கள் கொடுத்த உத்தரவாதத்தை ஏற்றுக்கொண்டு அதை நடைமுறைப்படுத்தி சட்டம் போட வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். அதே போல் அரசாங்கத்துக்கு ஒரு அன்பான ஒரு வேண்டுகோள், லைசன்ஸ் கொடுக்கின்ற போது அந்த கட்டடத்தினுடைய சொத்து வரியை அந்த உரிமையாளர் கட்டவில்லை என்றால் அதற்காக வியாபாரியுடைய உரிமத்தை ரத்து செய்கின்ற அந்த பழக்கம் இருக்கக்கூடாது. ஒரு காலத்திலே ஒயின் ஷாப் நடத்தி கொண்டிருக்கும் போது NOC வந்து ஓனர் கொடுத்தால் மட்டும்தான் அந்த ஒயின் ஷாப் நடத்த வேண்டும் என்று லைசன்ஸ் புதுப்பிக்கப்படும் என்று சட்டம் இருந்தது உண்மை. அதில் மாற்று இல்லை. ஏனென்றால் அது வந்து மது சம்பந்தப்பட்ட விஷயம். அதனால் அந்த கட்டட உரிமையாளருக்கு ஆண்டாண்டுக்கு ஒரு மனம் மாறலாம் என்பதற்காக இருந்தது. ஆனால் இப்போது வியாபாரிகள் எல்லாம் அந்த கட்டட ஓனருடைய உரிமையோடு தான் வியாபாரம் நடத்த வேண்டும் என்று சொன்னால் வியாபாரம் நல்லா நடந்தா அவனே நடத்துறேன்னு, நஷ்டப்பட்டா வியாபாரிக்குன்னு போயிடும். அதனால அதை திருத்தி உரிமங்கள் கொடுக்கின்ற போது வரியில் பாக்கி இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உரிமத்தை புதுப்பிப்பதற்கு அரசாங்கம் ஒத்துழைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
சார், கோயம்பேடு சந்தையை பற்றி சொல்லி.
அதே
கோயம்பேடு சந்தையை பத்தி சொல்லியிருந்தீங்க மேடையில பேசும்போது.
கோயம்பேடுல வந்து நிறைய இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பழைய ஆளுகளே நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க, கக்கூசு எல்லாமே நடத்துறாங்க. அது வந்து டெண்டர் விட்டு அதிமுக காரங்களே நடத்துறதை மாத்தி பொதுமக்கள் பங்கு பெறதுக்குள்ள வாய்ப்பு அது கொடுக்கணும். பல்வேறு வகையில அது விட்டு போயிருக்கலாம்.
சமீப காலமாக கோயம்பேடு சந்தையில மக்கள் மது விற்பனை, கள்ளத்தனமாக மது விற்பனை, கொலை, கொள்ளை இந்த போன்ற சம்பவங்கள் நடக்குது. வியாபாரிகள் வந்து இதனால பெரும் அச்சத்துல இருக்காங்க.
இல்ல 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 அது முடிந்த அளவுக்கு அது வந்து தடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் வந்து அது பரம்பரையா நடந்துகிட்டு இருக்கு. நம்ம அரசாங்கத்துல எவ்வளவு குறைஞ்சிருக்கு. அதுக்கு அருமை சோதரர் விக்ரமராஜாலாம் ஒரு கமிட்டி போட்டு அங்க இருக்கிற பொதுச்செயலாளர் ராஜா போன்றவர்கள்லாம் கவுன்சிலர் எல்லாம் போராடிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் கூட அந்த கோயம்பேடுக்கு என்று ஒரு கமிட்டி ஒன்று போட்டிருந்தார்கள். மார்க்கெட்டிங் கமிட்டி என்பது அரசாங்கத்தால் அறிவிக்கப்பட்டிருந்தது. கடந்த 3 ஆண்டு காலமாக அந்த கமிட்டியே கிடையாது. அந்த கமிட்டியை புதிய புதிய கமிட்டியை போட வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். அதே போல் மோடி அவர்கள் இங்கே வருகை தருகிறார்கள். இங்கே வந்து நாடகம் போடுறார், தியானம் என்று போட்டுக் கொண்டிருக்கிறாரு. எத்தனையோ முறை கன்னியாகுமரி வந்திருக்காரு. அங்கே இருக்கிற மணிப்பூர்ல போனானா போக மாட்டேங்கிறார். நாங்கள் வெள்ளம் வந்து ஆயிரக்கணக்கான பேர் இங்கே செத்துக்கிட்டு இருந்தோம். அதுக்கு இங்க வந்து எட்டி கூட பார்க்கல அவரு. இதே பாறையிலேருந்து உட்கார 3 நாள் உட்காரதுக்கு போல ஒரு 30 நிமிஷம் வந்து பார்த்துட்டு போயிருந்தா நல்லா இருந்திருக்கும். ஆனா அவருக்கு என்ன சொல்றாருன்னா, நான் உட்கார்ந்து பார்த்தா மட்டும் என்ன போகுது, நிர்மலா சீதாராமன் பார்த்தாங்க, இப்ப ராஜ்நாத் சிங் எல்லாம் பார்த்தாங்க, என்ன பண்ணாங்க, அப்படி நான் இது பண்ண போறேங்கிறக்கா அவர் வரலையா என்னன்னு தெரியல. அப்பெல்லாம் வராதவர் இப்போ மட்டும் நாடகம் போடுறதுக்காக வந்திருக்காரு. அதை நாங்க வந்து தமிழர்களை வந்து முட்டாள்கள்னு சொல்றது வந்து நேருஜி சொன்னாருன்னு சொல்லி ஒரு பேச்சை பொந்து நான்சென்ஸ்ன்னு சொன்னதுக்காக அண்ணா தலைமையில பெரிய கருப்பு கொடி போராட்டமே இப்ப நடத்தினோம். இப்ப தமிழர்கள் திருடர்கள்னு சொல்லியிருக்காரு. தமிழர்கள் அடுத்த மாநிலத்திலே ஆளுவதற்கு தகுதி இல்லாதவர்கள், தமிழர்கள் திருடர்கள். ஜெகநாத் பூசாரி பூரி ஜெகநாத் கோயிலுடைய சாவியை வந்து எடுத்துக்கொண்டு தமிழ்நாட்டில் தான் வைத்திருக்கிறார் என்று நம்மை திருடர்கள் என்று சொல்லுகின்ற அவர் எந்த முகத்தோடு இந்த நாட்டுக்கு வந்தார், தமிழ்நாட்டுக்கு வந்தார் என்று எங்களுக்கு தெரியவில்லை. ஆகவே அவருக்கு கடுமையான முறையில் நாங்கள் கருப்பு கொடியை காட்டியிருக்க வேண்டும். ஆனாலும் தலைவர் அவர்கள் முதல்வராக இருப்பதனால் அவருடைய பொறுமைக்கு எல்லை உண்டு. அவருக்கு நாங்கள் கட்டுப்பட்டு எல்லோரும் அமைதியாக இருக்கிறோம். மோடியுடைய இந்த குழப்பமானதற்கு முடிவு கட்ட வேண்டும். வந்ததை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்.
பேர் பொறுப்பு சொல்லுங்க. பேர் பொறுப்பு.
ஒவ்வொருத்தரா நான் கவிஞர் காசி முத்துமாணிக்கம், மாநில திமுக வர்த்தகணி செயலாளர், பழஞ்சூர் செல்வம் மாநில துணைத் தலைவர், பாண்டிச்செல்வம் மாநில இணைச் செயலாளர், VP மணி, மனோராஜ் ஆனந்த் மற்றும் காஞ்சிபுரம் ராமகிருஷ்ணன் எல்லோரும் வந்து வருகை தந்திருக்கிறார்கள். மொத்தம் 25 பேர் உறுப்பினர்கள். அதில் 18 பேர் கலந்து கொண்டார்கள். 7 பேர் அவசரத்தில் வரவில்லை. மற்றபடி தமிழகம் முழுவதும் சிறப்பாக கலைஞருடைய விழாவை நடத்துவதுதான் இந்த கூட்டத்துடைய நோக்கம். அதை சிறப்பாக நடத்துவோம்.
மற்றபடி தமிழக அரசு முடிந்த அளவுக்கு எங்களுக்கு ஒத்துழைப்பு தருகிறது. வணிகர் நல வாரியம் கூட போட்டார்கள். அப்போது வர்த்தக அணியிலிருந்து ஒருத்தரை கூட போடவில்லை. ஊரார் பிள்ளையை ஊட்டி வளர்த்தால் தன் பிள்ளை தானே வளரும் என்று மற்ற அமைப்புகளிலிருந்து போட்டார்களே தவிர எங்கள் திமுக வர்த்தக அணியிலிருந்து வணிகர் நல வாரியத்தில் போடவில்லை. இன்னும் இந்த வணிகர் நல வாரியத்தை எஸ்எம் செய்து எங்கள் திராவிட முன்னேற்ற கழக வர்த்தக அணியிலும் ஒரு 4-5 பேரை போட வேண்டும் என்று உங்கள் சார்பாக உங்கள் மூலமாக எங்கள் முதலமைச்சருக்கு வேண்டுகோள் விடுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.